டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது ஆம் ஆத்மி கட்சி. மனீஷ் சிசோடியா தொகுதி மாற்றம். போராட்டம் வெடித்த பிறகுதான் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக நடுவண் அரசுக்கு திமுக அரசு கடிதம் எழுதியதாக எடப்பாடி பழனிசாமி புகார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தனியார் பராமரிப்பு நிறுவன நிர்வாகத்தை கண்டித்து அரசு பேருந்து பணியாளர்கள் போராட்டம். டெல்லியில் போராட்டம் நடத்தும் விவசாயிகள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கண்மாய் உடைந்து தண்ணீர் வெளியேறியதால் இருநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பிலான பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். கன்னியாகுமரி அருகே விபத்தில் சிக்கி பாழடைந்த வீட்டுக்குள் கவிழ்ந்த சரக்குந்து. இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஓட்டுநர் மீட்பு. பணியாளர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து தமிழகம் முழுவதும் பதிவுத்துறை ஊழியர்கள் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த இருபத்தி நான்கு நாட்களில் மட்டும் பதினெட்டு லட்சம் பக்தர்கள் வழிபாடு செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சை, கடலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல்.